பாருங்க,
வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்காண்ணா.
எல்லாருமே நல்லா இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கு.
வயது போனாக்கெல்லாம் வேற அவங்களுக்காக செய்யணும்னு தோணுது.
அங்கே இருந்து வந்து வாங்கி கொண்டு போயிடும் பாருங்க.
அண்ணா இந்தாங்க, சுகர் இருக்கா?
முகங்கள் சைனிங்காக இருக்கும், பிரைட்டாக இருக்கும்.
அப்படி ஜூஸ் நல்லா இருக்கா?
சரியான முள்ளுக்க போய் தான் பிடுங்கணும்.
அப்படியே ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்குது. சுகர் போட வேண்டிய தேவையே இல்லை. பாசெல்லாம் வாங்கிட்டு போறீங்களா என்ன? இருபத்தொரு வயது நிரம்பிய இளைஞன் வந்து ஒரு தொழில் முயற்சியை செய்கிறார்.
ஃப்ரூட் வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும்னு யோசிச்சேன்.
குடிச்சு பார்த்துட்டு இவரை கொடுத்துட்டீங்க. இயற்கையான உற்பத்திகளை செய்யறத வந்து யாரும் மோட்டிவேட் பண்ற தன்மை குறைவு, பல பேர் செய்யறாங்க.
அதான் அதான்
இப்போ வீட்டை மகளுக்கும் ஒய்ஃபுக்கும் வாங்கிட்டு போகிறது உண்மையாக நல்லா இருக்குது.
இப்போ ரீசெண்டாக வைரல் ஆகி கொண்டு இருக்கு.
ஆக இருநூறு ரூபாய்.
டெய்லி குடிக்கிறவங்களுக்கு தெரியும்.
டைம் இருந்தால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ஹாய் காய்ஸ், யாழ்ப்பாணத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற அப்படியே வந்து நாகதாளி ஜூஸ். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துக்கு அப்படி வாரன்னு தான் முக்கியமாக முதலாவது சொல்ல வேணும். இது வந்து யாழ்ப்பாணம் கோட்டை பகுதியிலேருந்து நீங்கள் விரைக்கல நாலாம் குறுக்கு தெரு. நீங்கள் அப்படியே போனீங்கன்னு சொன்னால் பக்கத்துல தான் இருக்குது. அதில் நாங்களெல்லாம் வந்து கூட வாங்கி கொண்டு பார்சலை எல்லாம் வாங்கிட்டு போய் நம்ம பாருங்க. என்ன மாதிரி என்ன இந்த ஜூஸ் அடிக்கிறது?
இப்போ சுகர் இல்லாமல் கேட்டிருக்கேன். இந்த பழத்தை தண்ணிக்க போடுறதான், மினரல் வாட்டர் தண்ணி, மினரல் வாட்டர் ஜூஸ் பண்ணால் நல்லம்.
ம் சு சுகர் ஆட் பண்ண தேவையில்லை.
தண்ணிக்க போட்டுட்டு இவருக்கு சுகர் ஆட் பண்ண தேவையில்லை.
இப்போ
சுகர் கேட்குறாங்களுக்கு சுகர் ஆட் பண்ணுறது.
விரும்பின மாதிரி செய்து கொடுக்குறீங்க.
எங்கள்கிட்ட அந்த பிளாக் மற்ற சீனியும் இருக்குது, ப்ரௌன் சீனியும் இருக்குது.
ஆ, ப்ரௌன் சுகரா?
ஆமாம், அப்படி வாராக்களுக்கு அது போட்டு கொடுக்கலாம்.
ஓகே,
சுகர் கொஞ்சம் அது நல்லது தானே.
கண்டிப்பாக மக்களோட தேவைக்கேற்ற மாதிரி செய்து கொடுக்குறீங்களா?
ஆமாம்,
விரும்பி வராங்களா? இதை பற்றி என்ன சொல்கிறாங்க?
எல்லாருமே நெகட்டிவாக ஒன்றும் சொல்லல.
ம்
எல்லாமே இதை ஒரு ச டேஸ்ட்டுக்குன்றதை விட சத்தும் இருக்குல்ல இதில்.
ஆ, அதான் இல்லையா? இதில் என்னென்ன பிரியோஷனம் இருக்குன்னு சொல்லுவீங்களா இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்?
அதால் கேன்சருக்கு நல்லா பண்ணுவாங்க, முகம் பிரைட்டாக பண்ணுவாங்க. அப்போ அப்படி நான் சொல்லல, அப்படி கேர்ள்ஸ் வந்து அப்படி குடிக்கிறவை.
ஓகே
வேற ரத்தோட்டத்துக்கு நல்லம், ரத்தோட்டத்துக்கு நல்ல பண்ணும் போது ஹார்ட்டுக்கும் நல்லம், விளங்குதா? எல்லா பிரச்சனைக்கும் நல்லமா போயிடும் ரத்தோட்டம் நல்ல பண்ணாலே.
ஓகே,
உங்களுக்கு குடிக்க தாரன் வாசலுக்கு சீனி போட்டு அடிச்சு.
பாருங்க, அண்ணிட்ட வந்து இப்போ ஒரு ஒரு அன்னைக்கு சுகர் போடாமல் அடிச்சவர். அப்போ நானும் கேட்டேன் சுகர் போடாமல் எனக்கு மட்டும் தான் கொண்டு இப்போ குடிச்சு பார்க்க போகிறோம். ஸ்டோன் வைக்கிறீங்களா?
ஆ ஓகே,
அப்படியே ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்குது. சுகர் போட வேண்டிய தேவையே இல்லை. என் அவ்வளோத்துக்கு ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட் ஒன்று வருது. இப்போ நிறைய ஜூஸ் நாங்கள் குடிச்சிருக்கிறோம். அதில் இப்படி ஒரு டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இந்த வாரம் கஸ்டமருக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
அவங்களுக்கு நன்றி சொல்கிறது. எப்படி இருக்குன்னு கேட்குறது ஜூஸ் கேட்டால் அவங்களுக்கு திறமை எல்லாருமே நல்லா இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்று சுகர்லாம் கொடுத்துருக்கு. காட் பேசன் ஒருத்தருக்கு கொண்டு போகிறான்.
காசெல்லாம் கூட போய் கொண்டிருக்கு போல.
பாசெல்லாம் கூட போய்க்கொண்டு இருக்கு.
அவசரத்துக்கு குடிச்சு வர
ஏனண்டா இப்போ நார்மல் ஜூஸ்ன்னா வந்து குடிச்சிட்டு போயிடுவாங்க. இது ஹெல்த்தியான ஜூஸை வீட்டுக்காரருக்கு கொடுக்கணும்னு யோசிப்பாங்க, அம்மாவுக்கு அப்பாவுக்கு கொடுக்கணும்னு யோசிப்பாங்க இளைஞர்கள்.
இதெல்லாம் பார்க்கும்பொழுது வேற ஒன்றுமே இங்கே இல்லை பாருங்க.
நாகதாளி பழமும் அன்னாசியும் வச்சுக்கிறார். அன்னாசி ஜூஸும் அடிச்சு கொடுக்குறீங்களா அண்ணா?
ஆமாம், அன்னாசி ஜூஸ் கேட்குறாங்களுக்கு அடிச்சு கொடுக்குறது.
கேட்குறாங்களோ மட்டும். ஆனால் நான் பார்த்த அளவுக்கு இது வரைக்கும் என்ன ஜூஸ் அடிக்கல என்ன.
அந்த பிரான்ச்சில் அடிச்சு கொடுத்தது.
ஆ, முதல் நீங்கள் இலுப்பி அடியில் வச்சிருக்கேன்.
ஏன்னா அன்னாசி ஒருத்தரும் கேட்ட மாதிரி இல்லை. அன்னாசி சும்மா தான் கிடக்கு. சரியான முள்ளுக்க போய் தான் பிடுங்கணும். உடம்பு உள்ள முள்ளு அப்படியும் குத்திரும். முள்ளு கணக்கு இடத்துல குத்திருக்கணும்.
கேட்டு பாப்போம் என்ன என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி.
கேட்டு பாருங்க.
எப்படி இருக்கு தம்பி இந்த ஜூஸ்?
வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்காண்ணா. நான் இது முதலே இழுப்பேடி சந்தையில் டெய்லி போய் குடிக்கிறேன் நான் இந்த ஜூஸ். இதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன்னு தான் சொல்லணும். ஏண்டா இது இந்த மருத்துவத்தன்மைக்காண்டி தான் குடிக்கிறேன் கூட. அதை போல டேஸ்ட்டும் ஓகே இருக்குது. லெமன் எல்லாம் போட்டு சீனி எல்லாம் போட்டு குடிக்க நல்லா இருக்குது.
ஆ, டிஃபரெண்டாக கேட்குற மாதிரி செய்து கொடுக்குறாரு போட என்ன.
ஆ கேட்குற மாதிரி செஞ்சு தாரு.
சுகர் போடாட்டி போடாமல் கொடுக்குறாரு. ஓகே பா.
அடுத்து எனக்கு இது பிடிச்சிருக்கு இந்த ஜூஸ்.
அதான் நீங்கள் குடி எடுத்த உடனே குடிச்சிட்டீங்க. இங்கே கொஞ்சம் தான் வச்சு
நான் இப்போ இது இல்லை இன்னொன்று பண்ணி குடிக்க போகிறேன். ஏண்டா அப்படி இது ஒரு சீசன் டைம் தானே கிடைக்கும்.
ஓ
அப்போ அந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் குடிக்கிறோம்.
குடிச்சிடணுமோ? இந்த கலரை பாருங்க எப்படி இருக்கான்னு. என்ன மாதிரி அந்த டேஸ்ட்டில் என்ன உங்களுக்கு ஃபீலாக
கரும்பு ஜூஸை லெமன் விட்டு குடிக்க எப்படி இருக்கு? கரும்பு ஜூஸ் வெள்ளை வெள்ளையா இருக்கும், இது என்ன கலரா இருக்கு? கரும்பு ஜூஸை விட இதுல ஆரோக்கியம் கூட இருக்கு. கூகுள்ல எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன் நான். இது ஒரு பதினஞ்சு நன்மை கிட்ட இருக்கும். இதை பாரு.
இதில் என்ன இடைவிடாமல் ஜூஸ் அடிச்சு கொண்டே இருக்கிறார் பாருங்க.
ம்.
அண்டைக்கு நீங்கள் ஜூஸ் குடிச்ச நீங்கள் இன்றைக்கு நிற்கிறீங்க, என்ன மாதிரி இது?
நான் முதல் நாள் வந்து குடித்த நாள்லேருந்து இதை நான் ஒரு மருந்தாக தான் நினச்சி குடிச்சோன்னு இருக்கிறேன். இது இந்த மருந்துக்குன்னு சொன்னதால நான் டெய்லி இங்கே இப்போ வரேன். நான் ஒரு நாள் மருந்துக்கு இந்த கேன்சர் அதுகளுக்கு கொஞ்சம் முகமாக இருக்கும், முகங்கள் சைனிங்காக இருக்கும், பிரைட்டாக இருக்கும் சொன்னாங்க. அதை நம்பி குடிக்கிறேன்.
விரும்பி வாராங்க என்ன நிறைய பேர் குடிக்கிறதுக்கு.
ம் நான் நினைக்கிறேன் நான் முதல் வரைக்கும்னா சனம் கொஞ்சம் குறைவாக இருந்தது. நீங்கள் அன்றைக்கு வந்து இந்த யூடியூப்பில் கொஞ்சம் போனால் எப்பி ஃபேஸ்புக் பக்கம் போனாலும் அந்த ஜூஸ் கடை தான் வந்து கொண்டு இருக்குது.
உண்மைதானே?
உங்களோட ஐடியிலெல்லாம் கொஞ்சம் நானும் பார்த்தேன், நான் கொஞ்சம் ரீச்சாக போய் கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு சனங்கள் வந்து கொண்டிருக்கு. நாங்கள் டெய்லி வந்து குடிக்கிறது சரி, நீங்கள் வந்து இந்த ஜூஸ் கடையை ப்ரொமோட் பண்ணுறீங்க, இந்த இவ்வளோ கடைகள் இருக்குது. ஆனால் பார்த்தாக்க நீங்கள் இந்த கடையை கொஞ்சம் டார்கெட் பண்ணி வந்து செஞ்சு கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க, என்ன காரணம்னா?
உண்மையான நல்ல ஒரு கேள்வி தான். என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது யாழ்ப்பாணத்துல, நிறைய கோஆபரேட் கம்பெனிகள்லாம் இருக்குது.
ம் ம்
ஆனாலும் இப்போ இப்படியான ஒரு இருபத்தொரு வயது நிரம்பிய இளைஞன் வந்து ஒரு தொழில் முயற்சியை செய்கிறார்.
அது
அப்போ இப்படியானதை நாங்கள் கண்டிப்பாக ஊக்குவிக்கணும்னு சொன்னால், இப்போ இயற்கையான உற்பத்திகளை செய்கிறத வந்து யாரும் மோட்டிவேட் பண்ணுற தன்மை குறைவு, பல பேர் செய்கிறாங்க.
அதான் அதான்
அப்போ இது வந்து யாருமே செய்யாத ஒரு விஷயம்.
அது சரி.
அந்த விஷயத்த கட்டாயம் வெளியில கொண்டு வரணும்னு தான் நான் அந்த முதல் முதலாக பேச்சில் போட்ட உடனே நிறைய ரீச் ஆகினது. அது சந்தோஷம். பசங்க வந்து எடுத்தாங்க, நிறைய யூடியூபர்ஸும் வந்து எடுத்தாங்க தானே.
நானும் பார்த்தேன் உங்களோட ஃபேஸ்புக்கில் இதில்.
அப்போ எனக்கு அது இன்னும் பிடிச்சி கொண்டது. என்னென்னு சொன்னால், நான் போட்ட உடனே அவங்க வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக எங்களுக்குரிய ஒரு பொறுப்பு என்ன.
அது சரி.
இப்போ வேற யூடியூபர்ஸையும் வந்து நான் இந்த கடையில் எடுக்க சொல்லி சொல்கிறேன் விரும்பி.
அது
என்னன்னு சொன்னால், இப்போ இவரை நாங்கள் ஊக்குவிக்கும் பொழுது என்ன நடக்குமெண்டா, இந்த மக்கள் செய்ய வேணுமென்ற ஒரு ஆர்வம் பெறும், மற்றது அவங்களுக்கும் வருமானம் தானே.
இன்னொரு இந்த ஏன் இவ்வளோ
பாருங்க, இப்போ நிறைய பேர் வராங்க ஜூஸ். மற்றது உடலுக்கு ஆரோக்கியம் எல்லாருக்கும் நன்மை பயக்குது என்ன.
ம் ம்
இப்போ ஒரு பிரியோசனமான விஷயம்.
அது சரி அது சரி.
இப்போ மற்ற மலிவு விலையும் வந்து பாருங்க, எவ்வளோ விலையை கொடுக்குறேன் நீங்கள் சொல்லுங்க.
இருநூறுவாய்
இங்கே வெளிநாடுகள்லேருந்து வந்தால் கூட இப்படியான ஜூஸ் கடைகளுக்கு வாங்கோ, அது சுத்தமாக நீட்டாக கப்பெல்லாம் அடித்து நீட்டாக க்ளீனாக தான் செய்து கொண்டிருக்கிறார். மற்ற மினரல் வாட்டரில் தான் ஜூஸ் பண்ணுறாரு உங்களுக்காக. நீங்கள் வாங்கோ, வந்து வாங்கி குடிங்க. ஒருக்கா குடிச்சு பாருங்க இந்த இது எப்படி இருக்குன்னு. குடிச்சா நீங்கள் விட மாட்டீங்க, அது வடிவாக தெரியும். இப்போ நீங்களே அடிக்ட் நீங்களே அடித்தாய் தானே வந்து குடிக்கிறீங்க.
ஜூஸ் ஜூஸ் வடிக்குது. ம் ம்
அப்போ இதை வாங்கி குடிங்க, அது உடலுக்கு ஆரோக்கியமானது. மற்றது நிறைய பேருக்கு நீங்கள் உங்களுக்கு வர முடியாதாக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. என்ன சொன்னா இந்த இளைஞர் நாங்கள் நோட்டியர் பண்ணி விடுவோம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் நல்ல ஒரு கேள்வி என்னட்ட கேட்டுட்டீங்க. இப்போ ஏதாச்சும் கேட்டீங்க எப்படி?
இல்லை, ஏன்னா கேட்காம தோணினது. நான் வந்து பார்க்க நீங்கள் இதில் நிற்கிறீங்க, அதை கேட்கணும்னு தோணினது.
அதான் அதான் பாருங்க, நல்ல ஒரு கேள்வி.
அதான்
இப்படி எப்படியான சிந்தனை எல்லாருக்கும் பெறா நீங்க கேட்டிருக்கீங்க. இந்த பாருங்க, புள்ளிகளோட எல்லாம் வந்து ஜூஸ் குடிக்கணும். எப்படி இருக்கு அப்போ இந்த ஜூஸ்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எங்க இருந்து வந்து நீங்கள்?
யாழ்ப்பாணத்துல இருக்கு.
யாழ்ப்பாணத்துல வாரீங்களா? பாருங்க, விரும்பி வந்து சின்னாக்கெல்லாம் குடிக்கணும். எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
Saint John's college.
Saint John's காலேஜில் படிக்கிறீங்களா? யார் கூட்டி வந்தது?
அம்மா.
அம்மாவோட வந்து நீங்களா? அம்மாட்ட கேட்டு பாம்பு என்ன மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குது. நாகதாளி ஜூஸ் சொன்ன உடனே அந்த ஃப்ரூட் வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்த்துக்கு நல்லா இருக்குமென்று யோசிச்சேன்னா நான் ஃபேஸ்புக்கில் தான் பார்த்துட்டு இதால் போன அப்புறம் வந்தது.
ஆ ஆ குடிக்க வந்தீங்களா? முதல்ல மாறினீங்களா குடிக்க?
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன்.
ஓகே,
ஆனால் இப்போ குடிச்சு பார்க்க நல்லா இருக்குது, ஃப்ளேவர் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? ஆ
ஆமா, காணும்.
மற்றது இது வந்து ஹெல்த்தியானபடியாக.
ஓகே, அதால தான் கூட மகனை கொடுத்துட்டீங்க. நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு இவரை கொடுத்துட்டீங்களே. Okay okay, thank you. Ah thank you. காரில் எல்லாம் பெருகி நம்ம ஜூஸ் குடிக்கிற பாருங்க. அண்ணா வாத்து கொடுத்து கொண்டிருக்கிற பாருங்க. இந்த பாருங்க, பாசெல்லாம் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கிற பாருங்க. இந்த பாருங்க, பெட்டிய கப்பில் நிறைய போட்டு அடிச்சு கொண்டு தான் இருக்கிறார் அண்ணா தொடர்ச்சியா.
கேன்சர் வருத்தக்காரர் வயது ஓனாக்கெல்லாம் வேற அவங்களுக்காக செய்யணும்னு தோணுது.
ஓ
ஸ்டார்டிங்ல உழைப்புக்காக மட்டும் தான் தொடங்கினது.
தொடங்கினது. Okay okay. இப்போ இதை பார்த்துட்டோன்னா நிறைய பேர் தொடங்க போய் நம்ம என்ன வேறு ஆகணும் ஜூஸ்.
தொடங்க மாட்டாங்க, ஏனெண்டா அவ்வளோ ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ பழம் எடுக்கிற கஷ்டம்.
இப்போ ஜூஸ் கடையில் சும்மா கொஞ்சம் பழத்தை எடுத்து போட்டு விடலாம், அது மட்டும் செய்யலாம். வேற இந்த பழங்கள் காடுகளுக்கு எதிரிஞ்சு மினாக்கண்டு முள்ளு குத்து வாங்கிலாம் செய்ய மாட்டாங்க.
அந்த முள்ளோட இருக்கிற பழத்திற்கா காட்டுறீங்களா?
ஆஹ் இதுடா இதெல்லாம் சும்மா
ஓகே ஓகே. இந்த பாருங்க, இப்படித்தான் மரத்தில் இருக்கும். சரி, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நீங்கள் தொழிலை செய்யுங்க.
டிஸ்டர்ப் இல்லை என்ன அப்புறம் என்ன
ஓகே, ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து நிற்கிறதால அதை குழப்பக்கூடாது. வணக்கம் அண்ணா, எங்கேருந்து வந்து வாங்குறீங்க? இந்த பெரிய பெட்டியில் வாங்குறீங்க ஜூஸ்?
நாங்கள் மானச கன்ஸ்ட்ரக்ஷன் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ யாழ்ப்பாணம் மானச வேண்டும். பாருங்க, அங்கேருந்து வந்து வாங்கி கொண்டு போயிடும் பாருங்க.
அண்ணா இந்தாங்க சுகர் இருக்கா?
பாருங்க, அதுக்குள்ளேயும் சுவர் இல்லாமல் பண்ணிட்டு பாருங்க, நிறைய வாங்கி கொண்டு போயிடுமே. Thank you Anna, thank you. Juice வாங்குறீங்க, எங்கேருந்து வாரீங்க நீங்கள்?
நாங்கள் கொக்கில இருந்து வரோம்.
ஓகே, என்ன செய்கிறீங்க இப்போ?
இப்போ யூனிவர்சிட்டிக்கு இப்போ அப்புறம்
லீவில் வந்திருக்கீங்க. எந்த யூனிவர்சிட்டி? எப்படி இதை வாங்கணும்னு உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
இப்போ ரீசெண்டாக வைரல் ஆகி கொண்டு இருக்கு. பெரியாக்கள்லேருந்து சின்னாக்கள் வர கேன்சர் ப்ரொடெக்ட் ஆன்டிபயோட்டிக் மாதிரி ஒரு யூஸாக ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் வாங்கி மூன்று பார்சல் வாங்கி.
ஓகே, என்ன பார்சலாக வாங்கினீங்களா? காட்டுங்க பாப்போம். ஆ பார்சலாக வாங்கிட்டு போகிறீங்களா என்ன?
டைம் இருந்தால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
எங்கேருந்து வாரீங்க நீங்கள்? யாழ்ப்பாணத்துல இருந்தா? எங்கே படிக்கிறீங்க? ஜஃப்னா இண்டோ இல்லையா? ஆ எப்படி ஜூஸ் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? யாரோட வந்த நீங்கள்?
அப்பா.
என்ன மாதிரி என்ன குடிச்ச நீங்கள் ஜூஸ் புறவாக போட்டில் வாங்குறீங்க, என்ன ஸ்பெஷல் அப்படி?
நல்லா இருக்குது. நான் உங்களோட யூடியூப்லாம் பார்த்தேன். நான் அப்போ நானும் மகனும் குடிக்க வந்தாங்களா வேறு டியூஷனால் டெய்லி வந்தேன்.
ஆ, ஃபேஸ்புக் பேஜில் பார்த்துருக்கீங்க.
ஓமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குது.
ஓகே.
அப்போ நான் வாங்கினேன். இப்போ வீட்டை மகளுக்கும் ஒய்ஃபுக்கும் வாங்கிட்டு போகிறேன்.
ஆ
உண்மையாக நல்லா இருக்குது. இந்த பழம் நான் இது இன்றைக்கு தான் முதல்ல குடிக்கிறேன்.
ஓகே,
வேறு எல்லா பழ ஜூஸெல்லாம் கூடுதலாக குடிச்சிருக்கிறேன். இந்த பழ ஜூஸ் இன்றைக்கு தான் குடிக்கிறேன்.
அதானே
அது மிக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் மற்ற ஜூஸோட குடிக்கிறேன்.
நல்லா சரி. அதான் தம்பியே நல்லா இருக்குன்னு சொல்கிறார்.
அதான் ஓமாம், ஜெட்நாயினில் போய் இந்த மாதிரி தான் முதலாம் ஆண்டு சேர்ந்துருக்கார்.
எப்படின்னா கிண்டியில் படிக்கிறார். ஆ
அப்போ நல்லா இருக்குது. இப்படியான விடயங்கள் வேற இருக்குது சார். உண்மையில இப்படியான தான் நாங்களும் ஊக்குவிக்கணும்.
அதான் சின்ன வயசுல இருபத்தொரு வயசாம் என்ன இப்படி ஒரு தொழிலை செய்கிறாரு.
ஓமாம் ஓம்,
தேங்க்யூவா.
ஓகே, நன்றி.